திமுகவின் 2026ல மாற்று சக்தியா தமிழக வெற்றி கழகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நம்பகத்தன்மையற்ற பச்சோந்தி சக்தி விஜய். கள்ளக்குறிச்சி சாராயசாவை பார்த்தவர் விக்கிரவாண்டியில ஒரு எஃபெக்ட் காட்டியிருக்கணுமா வேண்டாமா? முதன்மை சக்தி இன்னைக்கு பீலா விடுறக்கூடிய பொய் சொல்லக்கூடியவங்க என்ன சொன்னாங்க? எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு என்ன சதவீதம்னு சொல்லுதோ அன்னைக்கு தான் நீங்க அரசியல் சக்தி, அதுவரை நீங்க 0% தான். வேளையில உங்களுக்கு முதன்மை சக்திங்கிற நம்பிக்கை இருக்கும்னா நீங்க தைரியமா பார்லிமெண்ட்ல 2024ல 4 முனை போட்டி நடக்கும் போது 5வது முனையா நின்று இருந்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துல இப்ப நீங்க ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான், 0% தான், அன்டெஸ்டட் not proved தான். 26ல என்ன நிரூபிக்கிறீங்களோ அது எலெக்ஷன் கமிஷன் சொல்லும். அது குட்டையா நெட்டையா சிறுசா பெருசா, அதற்கு நீங்க தகுதி வாய்ந்தவர்களா இருக்கணும். இதுல எதுவுமே இல்லாம நீங்க பேப்பர் அரசியல், காகிதப்புலி அரசியல், ஏட்டு சுரக்க அரசியலை பேசிட்டு இருக்கீங்க. அங்கீகாரம் பெற்ற 1% வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட இன்னைக்கு விஜய் கூட கூட்டணிக்கு வரல. மாநாடு நடத்தி என்னத்தை சாதிச்சிட்டீங்க? நிரூபிச்சாதான் உங்களுக்கு பலம். நிரூபிக்காத வர யார் வேணாலும் என்ன வேணாலும் கிளைம் பண்ணிட்டு போலாம்.
சர்க்கார் படத்துல இருந்து அவர் வந்து இலவசங்களை எதிர்த்துட்டாங்க.
சர்க்கார் படத்துல இலவசத்தை எதிர்த்தவன் படத்துல எதிர்த்தவர் மாநாட்டுல இலவசத்துக்கு ஆதரவா பேசியிருக்கான்னு நான் உங்ககிட்டே பேசியிருக்கேனா இல்லையாமா? ரீல்ல உங்களுக்கு ஒரு வாழ்க்கை, நிஜத்துல ஒரு வாழ்க்கைன்னு நான்
இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் திமுகவுடைய பலத்தை கூட்டினாலும் ஒரு பக்கம் வந்து திமுகவின் 2026ல மாற்று சக்தியா தமிழக வெற்றி கழகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கும் கருத்து தெரிவித்திருக்க தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க மாற்று சக்தி கிடையாது, முதன்மை சக்தியே நாங்க தான் அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லியிருக்காரு சார்.
நம்பகத்தன்மையற்ற பச்சோந்தி சக்தி விஜய். அவர் இதுவரை ஒரு சக்தியே இல்லை. விக்கிரவாண்டியில அவர் வந்து முதன்மை சக்தின்னா அவரு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தாரு. கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தவர் விக்கிரவாண்டியில ஒரு எஃபெக்ட் காட்டியிருக்கணுமா வேண்டாமா? விக்கிரவாண்டியில திமுகவுக்கு போலிங் கூடிட்டு, மொத்தத்துல போலிங் கூடிட்டு, திமுகவுக்கு 29% போலிங் கூடிட்டு, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. இந்த முதன்மை சக்தி இன்னைக்கு பீலா விடுறக்கூடிய பொய் சொல்லக்கூடியவங்க என்ன சொன்னாங்க? விக்கிரவாண்டியில நோட்டா ஜெயிக்கும்னாங்க. 50,000 ஆன்லைன் மெம்பர் இருக்காங்கன்னாங்க. விக்கிரவாண்டி ரிசல்ட்டை பாருங்கன்னாங்க. நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. ஆனா ஈரோடு கிழக்குல நோட்டாக்கு ஓட்டு கூடிச்சு. ஏன்னா அதிமுக ஒரு சக்தி, அதுல செல்லூர் ராஜு சீமான் பெரியார ஏசுறதுனால நீங்க நோட்டாக்கு போடுங்கன்னாப்புல 3% ஓட்டு ஈரோடு கிழக்குல நோட்டாவுக்கு கூடிச்சு. விக்கிரவாண்டியில நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு. அப்போ விஜய் சக்திங்கிறதே ஒரு கிளைம் தான். எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு என்ன சதவீதம்னு சொல்லுதோ அன்னைக்கு தான் நீங்க அரசியல் சக்தி, அதுவரை நீங்க 0% தான்.
தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார், விஜய் இன்னைக்கு 0% தான். ஒருவேளையில உங்களுக்கு முதன்மை சக்திங்கிற நம்பிக்கை இருக்கும்னா நீங்க தைரியமா பார்லிமெண்ட்ல 2024 4 முனை போட்டி நடக்கும் போது 5வது முனையா நின்று இருந்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துல உங்களுக்கு என்ன ஓட்டுங்கிறது வந்திருக்கும். தேர்தல் ஆணையத்துல இப்ப நீங்க ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான், நீங்க 0% தான், அன்டெஸ்டட் not proved தான். இதுதான் உங்களோட இது. மற்றபடி நீங்க 26ல எப்படினாலும் நிரூபிக்கலாம். 26ல என்ன நிரூபிக்கிறீங்களோ அது எலெக்ஷன் கமிஷன் சொல்லும். அது குட்டையா நெட்டையா சிறுசா பெருசா என்னங்கிறத எலெக்ஷன் கமிஷன் சொல்லணும். அதற்கு நீங்க தகுதி வாய்ந்தவர்களா இருக்கணும். 214 தொகுதியிலும் கேண்டிடேட் போடணும். நம்பகத்தன்மை உள்ளவர்களா இருக்கணும். இதுல எதுவுமே இல்லாம நீங்க வெறும் பேப்பர் அரசியல், காகித புள்ளி அரசியல், ஏட்டு சுரக்க அரசியலை பேசிட்டு இருக்கீங்க. அது நீங்க உண்மையிலே அந்த அரசியலை சில பத்திரிகையாளர்கள் நீங்க கொடுத்த நீங்க பணம் செலவழிச்சு அதை பண்றீங்க, விளம்பரம் கொடுக்குறீங்க. அதுக்கு சிலவங்க கேரி பண்ணுவாங்களே தவிர மக்கள் மத்தியில அதுக்கு எந்த தாக்கமும் இல்லை. குறிப்பா மக்கள் அங்கீகாரம் பெற்ற 1% வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட இன்னைக்கு விஜய் கூட கூட்டணிக்கு வரல. நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்க பெரிய மாநாடு விக்கிரவாண்டியில நடத்துனீங்க, நான் எதிர்பார்த்ததோட பெரிய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் தான், நான் மறுக்க வரல. கூட்டம் கண்ணுக்கு எதிராக தெரிஞ்சுது. அப்படி ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண நீங்க கூட்டணி ஆட்சி, நீங்க உங்ககிட்ட யாராவது மந்திரி சபைக்கு இடம் கேட்டு வந்திருக்காங்களா? ஒரு தேர்தலில் போட்டியிடாத முஸ்தபா பாய் மட்டும்தான் வந்திருக்கிறார். முஸ்தபா பாய் உங்களுக்கு அசட்டு தான். இன்னொரு பாய் வேற வந்தாரு அவர். சோ இது பலம் நிரூபிக்காத 2 முஸ்லிம் சகோதரர்கள் தான் உங்கள்கிட்ட வந்திருக்காங்க பாஜக எதிர்ப்புக்காக. மற்றபடி 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட உங்களை முதலமைச்சர் வேட்பாளராட்டு முதன்மை சக்தியா ஏற்றுக்க மாட்டாங்க நான் சொன்னேன். இன்னைக்கு அதுதானே நிக்குது. அப்ப நீங்க முதன்மை சக்தியோ என்ன சக்தியோ யாது சக்தியோ நிரூபிச்சாதான் உங்களுக்கு பலம். நிரூபிக்காத வர யார் வேணாலும் என்ன வேணாலும் கிளைம் பண்ணிட்டு போலாம். அதுக்கு ஒன்றும் வேலிடிட்டி கிடையாது. உங்க கிளைமை எந்த பலம் நிரூபிச்ச அரசியல் கட்சிகள் எதுவும் மதிக்கல. உங்களோட கூட்டணிக்கு யாரும் வரல. கடைபிடித்தேன் கொள்வார்கள் தான் நீங்க இருக்கிறீங்க. முத மாநாடு நடத்தியும் கூட்டணிக்கு வேற வழி இல்லாம வேற அர்த்தமே இல்லாம அடுத்த மாநாடு நடத்துறீங்க. ரெண்டாவது மாநாடு நடத்துக்கு என்ன அர்த்தம் இருக்கு? முதல் மாநாடு நடத்தி என்னத்தை சாதிச்சிட்டிய? முதல் மாநாடு நடத்தி என்னத்தை சாதிச்சிட்டீங்க? அப்ப நீங்க ரெண்டாவது மாநாடு எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்கு தான் நடத்துறீங்களான்னு ஒரு சந்தேகம் உங்க மேல வருது. இதுதான் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடா இருக்கு.
திராவிட கட்சிகளின் இலவசங்களை, இலவச திட்டங்களை கடுமையாக எதிர்க்கிற விஜய் அவர்கள் இலவசங்கள் இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
உங்களை மாதிரி கூட எல்லாம் பைத்தியக்காரன், ஏமாளி, இழிச்சவாயன், என்னத்தை சொன்னாலும் அதை கேட்டுக்கிடுவாங்கிற நம்பிக்கையில ஜான் ஆரோக்கியசாமி பண்ணக்கூடிய தில்லுமுல்லு இது. முத மாநாடு பேசினாரா இல்லையா? அதுல இலவசங்களுக்கு ஆதரவா பேசினாரா இல்லையா?
இல்ல சார், அவருடைய சர்க்கார் படத்துல இருந்தே அவர் வந்து இலவசங்களை எதிர்த்துட்டு
சர்க்கார் படத்துல இலவசத்தை எதிர்த்தவன் படத்துல எதிர்த்தவர் மாநாட்டுல இலவசத்துக்கு ஆதரவா பேசியிருக்கான்னு நான் உங்ககிட்டே பேசியிருக்கேனா இல்லையாமா? உங்ககிட்டே நான் பேசியிருக்கேனா இல்லையா? படத்துலதான் இலவசத்தை எதிர்ப்பாரு, நிஜத்துல எடப்பாடியோட கூட்டணி போறதுக்கு இலவசத்துக்கு ஆதரவா பேசியிருக்கேன்னு உங்ககிட்ட பேசியிருக்கனா இல்லையா? சொல்லுமா, பேசியிருக்கனா இல்லையா? நீ இழிச்ச பத்திரிகையாளரா நீ?
பேசுறது.
சொல்லுமா.
நாட்டுல எல்லாரும் ஏமாளி இழிச்சவாயன்னு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. மாநாட்டு ஸ்பீச்சை எடுத்து பாருங்க. அந்த மாநாட்டு ஸ்பீச்சை நான் கிண்டல் பண்ணி, நீ அதிமுக கூட்டணி போறதுக்கு இலவசத்தை பற்றி பேசுற, நீங்க சர்க்கார் படத்துலதான் இலவசங்களை போட்டு உடைப்பீங்க, நிஜத்துல இலவசத்துக்கு ஆதரவுன்னு பேசுவீங்க, ரீல்ல உங்களுக்கு ஒரு வாழ்க்கை, நிஜத்துல ஒரு வாழ்க்கைன்னு நான் விமர்சனம் பண்ணிருக்கேனா இல்லையா? நம்பகத்தன்மையற்றவர் விஜய், கிரெடிபிலிட்டி இல்லாதவர் விஜய், யாருக்கும் எதற்கும் நம்பகத்தன்மையற்ற ஒரு அரசியல்வாதி விஜய். எதுக்கு நீங்க தூண்டில மீன் பிடிப்போம் சொல்லுவோம், இலவசமும் கொடுப்போம்னு எதுக்கு ஏன் மொத மாநாட்டுல இலவசத்துக்கு ஆதரவா பேசணும்? எதுக்குங்க இலவசத்துக்கு ஆதரவா பேசணும்? நான் விமர்சிச்சிருக்கேனா இல்லையா? நான் விமர்சிச்சிருக்கேனா இல்லையா மேடம்?
விமர்சிச்சிருக்கீங்க சார்.
அப்ப நீங்க எவ்வளவுக்குள்ள நம்பகத்தன்மையற்ற மக்கள்லாம் ஏமாளிகள், இழிச்சவாயன், முதல்ல பத்திரிகைலாம் ஆளரெல்லாம் கேன பயலுக காதுல பூச்சுத்தணும்னு நினைச்சு நீங்க இந்த செய்தியை பத்திரிகையில பரப்பிட்டு இருக்கிறீங்க. அப்ப பத்திரிகையாளர்களை எவ்வளவு எளப்பமா நேர்மையான நாணயமான பத்திரிகைகளுங்க நிறைய பேர் உண்டு நாட்டுல. அவங்க எல்லாம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள டேக்கன் ஃபார் கிராண்டட்னு பண்றீங்க. இதுவரை எந்த பத்திரிகையும் எழுதல. முத மாநாட்டுல அவருக்கு ஸ்பீச் எடுத்து பாருங்க, நான் என்னோட விமர்சனத்தை எடுத்து பாருங்க. சர்க்கார் படத்துல அது பண்ணா முருகதாஸ் பண்ணாரா, விஜய் பண்ணாரா? படத்துலதான் இலவசத்தை எடுத்து உடைப்பீங்க, நிஜத்துல இலவசத்துக்கு ஆதரவா இருக்கிறீங்கன்னு நான் சொன்னனா இல்லையா? சீமான் பேச்சு வந்து இலவசத்துக்கு எதிராக இருக்குது, அப்ப நான் பேசணும்னா இல்லையா? மூணு பேரும் இலவசத்துக்கு ஆதரவானவர், சீமான் மட்டும்தான் இலவசத்துக்கு எதிராக நிக்கிறான், நான் பேசணும்னா இல்லையா? அப்ப நீங்க யாரை ஏமாத்துறதுக்கு இப்ப வாரீங்க? நம்பகத்தன்மையற்ற ஒரு அரசியல்வாதி, கிரெடிபிலிட்டி இல்லாத ஒரு அரசியல்வாதி, ஒரு நிலையான அரசியல் தன்மை இல்லாத நம்பகத்தன்மையற்ற நபர் தான் விஜய். எவ்வளவு நாளைக்குள்ள ஏன் இலவச எதிர்ப்பு மனநிலை உங்களுக்கு வந்தது? யாரும் அந்த மாநாட்டு ஸ்பீச்சை போட்டு பாருங்க. எத்தனை முறை நான் அதை கிண்டல் பண்ணி இருக்கிறேன். கொடநாடு கொலையை பற்றி பேசல, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசல, இலவசங்களுக்கு ஆதரவா பேசுறாருன்னா எடப்பாடி கொடுக்கிற சீட்டை பலம் நிரூபிக்காமலே வாங்கிட்டு போகக்கூடிய அரசியல் வியாபாரத்தனத்துக்கு வந்திருக்கீங்கன்னு பேசியிருக்கனா இல்லையா? அப்ப இப்ப நீங்க ஊரை ஏமாத்த பாக்குறீங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஏமாளிகள் நினைக்கிறீங்க. எவ்வளவு முரண்பாடு உங்க நடவடிக்கை இல்லை. அப்ப விஜய்க்கு இது தெரிஞ்சு நடக்குதா, தெரியாம நடக்குதா, அல்லது நாட்டுல மற்றவங்க எல்லாம் ஏமாளி நினைச்சு அரசியல் பண்றாங்களா? நல்லா உங்ககிட்டே நான் பேசியிருக்கேன் மேடம். அப்ப இவ்வளவுக்குள்ள முழு பூசணிக்க சோத்துல மறைக்கிற மாதிரி நீங்களே முத மாநாட்டுல இலவசத்துக்கு ஆதரவா பேசிக்கிட்டு, சீமான இலவசத்துக்கு எதிராக பேசுறதுனால அவருக்கும் எதிராக பேசுறதா கருதிக்கிட்டு இப்ப இலவசத்துக்கு எதிராக நீங்க என்ன செய்தி பரப்பினீங்கன்னா முழுக்க உங்களோட அரசியல் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாம குழப்ப நிலைமையில என்ன சொன்னங்கிறது கூட உங்களுக்கு தெரியாம ஏதாவது கண்டதண்ணிக்கு நின்று வெள்ளங்கிற மாதிரி அந்த டேட்டுக்கு ஏதாவது சொல்லணும்னு பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த மாநாட்டுல உங்களுக்கு புதுசா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. உங்களுக்கு எடப்பாடி உங்களை உதாசீனப்படுத்திக்கிட்டு பாஜகவோட கூட்டணி போயிட்டாரு. இன்னும் நான் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஜோசப் விஜய்க்கும், ஜான் ஆரோக்கியசாமி ஜோசப்புக்கும் ஜானுக்கும் சொல்றேன், எங்களுக்கு பயந்துதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து எங்களையும் பாஜகவையும் பிரிக்க முடியாது, எங்களையும் பாஜகவையும் பிரிக்க முடியாதுன்னு அலறாரு. இதே எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் 15 நாளைக்கு முன்னா நான் யாரை வேணாலும் சேர்ப்பேன், எப்படி வேணாலும் சேர்ப்பேன்னு சொன்னாரா இல்லையா? நாங்க எதையுமே ஆதாரத்தோட தாங்க பேசுவோம். அப்ப இன்னைக்கு இதை பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, பாஜகவை விட்டா Annamalai, auditor Gurumurthy, RD team எல்லாம் சேர்ந்து சீமான நிதிஷ்குமார் மாதிரி, மாயாவதி மாதிரி பாஜக லிட் பண்ற மாதிரி லிட் பண்ணி சிஎம் கேண்டிடேட்டா கொண்டு வந்துருவாங்க, சீமான் சமூக நீதி அணியாட்டு அது கொண்டு வந்துருவாங்கிற அச்சம், இன்னொரு அணியை கட்டமைச்சிருவாங்க. அப்போ 60% இடத்துக்கு மேல மூணாவது பேருங்கிற அச்சத்துல பாஜகவை என்னையும் பிரிக்க முடியாது, பிரிக்க சதின்னு எங்களை தான் சொல்றாரு. என்ன இல்ல, என்ன மட்டும் இல்ல, அண்ணாமலை மாற்றம்னு சீமான மரம் ஏறுறதையும் ஆடு மாடு மேய்க்கிறதையும் மக்கள் வரவேற்பாங்க. ஸ்ரீலங்காவில ஒருத்தர் வளர்ந்த மாதிரி சீமான் வளர்வார், மாற்றத்துக்கு மக்கள் இருக்காங்கன்னு பேசுற அண்ணாமலையையும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் துக்ளக்ல தொடர்ந்து சீமானை பற்றிய கேள்விப்பதிவுகளை இது பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு சொன்னதுல இருந்து தொடர்ந்து சீமானை பற்றி எழுதிட்டு இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் அச்சப்பட்டு இவங்க நமக்கு எதிராக இன்னொரு அணியை அமைச்சிருவாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பலம் நிரூபிக்காத விஜய் வந்து சிவாஜி மாதிரி தான், கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. உங்ககிட்ட 100 ரூபாய் இருந்தாதான் ஒருத்தருக்கு 50 ரூபாய் கடன் கொடுக்க முடியும். உங்க கையிலேயே ஒண்ணும் இல்லாத போது நீங்க எப்படி கடன் கொடுத்து விடுவீங்க? அந்த வகையில எடப்பாடி விஜய்க்கு முக்கியத்துவத்தை மூட்டை கட்டுனதுனால இப்ப வந்து இலவச எதிர்ப்புங்கிறாரு. எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம், எவ்வளவு பெரிய நம்பகத்தன்மையற்ற செயல். இப்படிதான் சந்தர்ப்பவாதம், நம்பகத்தன்மையற்ற செயல், பச்சோந்தித்தனம், இதத்தின் உச்சம்தான் நடிகர் விஜய்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.